இது 4 பிரிவாக வச்சுருக்கேன். 4 பிரிவுன்னு முதல்ல புத்தக பிரிவுன்னு ஒன்று வச்சு, புத்தகம் மட்டும் வாங்கி படிக்கிற பிரிவுன்னு ஒன்று வச்சுருக்கேன்.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 200 வகுப்பு நடக்குது.
சரிங்க.
ஒரு நாளைக்கு 7 வகுப்பு. அது உங்களுக்கு குறைஞ்சபட்சம் இன்றைக்கி 2 வகுப்புலேயே கலந்துக்கலாம்.
சரிங்க.
எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி 7 வகுப்பு நடத்துகிறேன். 7 வகுப்புலையும் கலந்துக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதை அனுசரித்து ஒரு நாளைக்கு 7 வகுப்பு வச்சுருக்கேன். அதில் வந்து காலையில் 4:30 தொடங்குதுன்னா இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 8ல் உங்களுக்கு எது வாய்ப்பு அதில் வரலாம்.
சரிங்க.
எப்படியோ 2 வகுப்பாவது நீங்கள் வரலாம். வந்தால் கூடுதல் செய்தி கிடச்சிட்டே இருக்கு. அது ஒரு முறை. அப்புறம் ரெண்டாவது, இது வந்து நோய் இருந்துச்சுன்னா அதை தீர்க்கறதுக்கான கட்டணம் ஒன்று வச்சுருக்கேன்.
சரி.
அது $200. இந்திய மாணவர்களுக்கு தனி கட்டணம், வெளிநாட்டு மாணவர்களுக்கு தனி கட்டணம். அது நாலாவது ஆராய்ச்சி கட்டணம்.
சரி.
ஆராய்ச்சிங்கிறது 10 மாதம் செய்யணும். அவன்
சரி.
அவன் தகுதியுள்ள மாணவனா மாறிடணும். அந்த 10வது மாசத்துல அவன் தகுதியுள்ள மாணவனா மாறியே தீரணும். அது பிஹெச்டி பண்ற மாதிரி. அது மற்றதெல்லாம் பிஹெச்டி 5 வருஷம். இதெல்லாம் அப்படி இல்லை. இது அதிகபட்சமா 10 மாசம். அது ஒரு மாசத்துக்கு $200 வச்சிருக்கேன், 20,000 வச்சிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு வசதியை பொறுத்து தானே. பிஹெச்டி பண்ணோம்னா அது பணம் வேணும் உங்களுக்கு.
கண்டிப்பாங்க.
அது பணம் இருந்தால் தான் நீங்கள் செய்ய முடியும். இல்லாட்டி செய்ய முடியாது. ஏன்னா அவன் அப்படி அப்படி அந்த கஷ்டப்பட்டா தான் அதை ஒழுங்கா செய்வான், இல்லாட்டி செய்ய மாட்டான்.
கண்டிப்பா.
இந்த இலவச அரிசி கொடுத்து பாருங்க, நீங்க நாய்க்கும் பன்னிக்கும் போட்டுட்டு போயிடுவான். அது இயற்கை.
புரியுதுங்க.
ஆமா, அந்த மதிப்பு தெரியாம நீங்க கொடுக்க கூடாது. அதனாலதான் என்ன பண்ண எல்லாமே கட்டண முறை போட்டு என்ன சொல்றாருன்னா, கட்டண முறை இல்லாமல் எதையும் கற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறத விஷயம். அதாவது இலவசமா எதையும் பெறக்கூடாது. நீங்க இலவசமா ஒரு மருந்து கொடுத்து பாருங்க, யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
தூக்கி போட்டு போயிடுவாங்க, தூக்கி பயன்படுத்த மாட்டாங்க. அதனால இந்த 4ல எது உங்களுக்கு புரிதல் இருக்குதோ, எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ, எது உங்களுக்கு வசதி இருக்கோ அதை நீங்க தான் முடிவு செய்யணும்.
சரி. சரிங்க.
ஏன்னா இது முழுக்க முழுக்க அறிவியல். இந்த அறிவியலை வந்து புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய ரெண்டாவது தொழிலாக நீங்க செய்யலாம். இப்போ நீங்க வந்து ஆயுர்வேதம் பண்றீங்க இல்லையா, இதை நீங்க ரெண்டாவது தொழிலாகவும் இணைத்துக் கொள்ளலாம்.
ஆமா. சரி.
ஏன்னா இது சைடு எஃபெக்டே கிடையாது. இது இரவு கண்ணை மூடிட்டு இது செய்யலாம் நீங்க, சைடு எஃபெக்டே கிடையாது. ஏன்னா இது வந்து பட்டினி முறையே கிடையாது.
ஓகே.
இது வந்து தூய்மை முறைன்னு யாருக்கும் புரியல. இது பட்டினி முறையே கிடையாது.
சரிங்க.
எனர்ஜி லெவலும் குறையாது. எனர்ஜி லெவலும் குறையாது.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி யோசனை பண்ணுங்க, அப்புறம் மறுபடி வாங்க. சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி.